குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக கவசம் பாடலும் அதன் விளக்கமும். சண்முக கவசம் பதினொன்பதாம் பாடல். தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்றுவிக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. விளக்கம்: நா வறட்சியை உண்டாக்கும் நோய், வாத நோய், சீதள நோய், உணவில் வெறுப்பு, உடலை வற்றிட செய்கின்ற மூலசூடு, இளைப்பு, வருத்தும் விக்கல் நோய், துன்பப்படுத்தும் பேதி, சீழ் உண்டாக்கும் நோய், வாதத்தால் உண்டாகும் பீஜ நோய்கள், சூளை நோய் ஆகிய எவையும் என்னிடம் வாராமல் எம்பெருமானின் திண்மையான வேல் என்னை காப்பதாக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.